லெபனானில் hezbollah அமைப்பினர் பயன்படுத்திய பேஜர்கள் அனைத்துமே வெடித்து சிதறியிருக்கிறது. இதுல ஒன்பது பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், மூவாயிரத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கிறார்கள். இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன ஆதரவு அமைப்பான ஹமாஸ் இடையே கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் போர் நடைபெற்று வருகிறது. இதுல நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஏராளமானோர் காயமடைந்திருக்கிறார்கள், பல்லாயிரக்கணக்கான குடியிருப்புகள் சேதமடைந்திருக்கிறது. ஹமாஸ் அமைப்பின் கடைசி நபர் வரை ஒழித்துவிட்டுத்தான் மறுவேலை என கூறி வருகிறது இஸ்ரேல். இஸ்ரேல் மனித உரிமை மீறலில் ஈடுபடுவதாக பல்வேறு நாடுகளும் கண்டனம் தெரிவித்து வருகிறது. இந்த நிலையில ஹமாஸ் ஆதரவு hezbollah அமைப்புக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே கடந்த சில மாதங்களாக மோதல் வெடித்திருக்கிறது. இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதல்ல hezbollah அமைப்பின் ராணுவ தளபதி கொல்லப்பட்டார். இதனை அடுத்து இஸ்ரேல் ராணுவத்திற்கு hezbollah அமைப்பினர் பதிலடி கொடுத்து வருகிறது. இந்த நிலையில தான் லெபனான் முழுவதுமே போராளிகள் மற்றும் மருத்துவர்கள் உட்பட hezbollah உறுப்பினர்களால் பயன்படுத்தப்பட்ட பேஜர்கள் ஒரே நேரத்துல வெடித்து சிதறியது. இந்த சம்பவத்துல ஒன்பது பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், சுமார் மூவாயிரத்திற்கும் அதிகமானோர் காயமடைந்திருக்கிறார்கள். தகியே என்று அழைக்கப்படும் பெய்ரூட்டின் தெற்கு புறநகர் பகுதிகளிலும் இஸ்ரேலுக்கு எதிரான போராளி குழுவான ஹிஸ்புல்லாவின் கோட்டைகளான கிழக்கு பெக்கா பள்ளத்தாக்கிலுமே இஸ்ரேல் நேரப்படி மாலை மூன்று முப்பது மணி அளவுல பேஜர்கள் வெடிக்க தொடங்கி இருக்கிறது. சுமார் ஒரு மணி நேரம் பேஜர்கள் வெடித்து சிதறியபடி இருந்தது. லெபனானில் இறக்குமதி செய்யப்பட்ட தைவானில் தயாரிக்கப்பட்ட பேஜர்களுக்குள் வெடிபொருட்களை மறைத்து இஸ்ரேல் குறிவைத்து இந்த தாக்குதலை நடத்தியதாக hezbollah குற்றம் சாட்டியிருக்கிறது. hezbollah அமைப்பினர் இந்த பேஜர்களை தைவானில் உள்ள கோல்ட் அப்பல்லோவிலிருந்து ஆர்டர் செய்ததாக கூறப்படுகிறது. கோல்ட் அப்பல்லோ நிறுவனர் லெபனானில் பயன்படுத்தப்பட்ட பேஜர்களை தங்களின் நிறுவனம் தயாரிக்கவில்லை என தெரிவித்திருக்கிறது. இதனிடையே இஸ்ரேல் பேஜர்களை வெடிக்க செய்ததாக குற்றம் சாட்டிய hezbollah இதற்கு தக்க பதிலடி கொடுப்பதாக hezbollah உறுதியளித்திருக்கிறது. இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன ஆதரவு அமைப்பான ஹமாஸ் இடையே இந்த போரானது எப்பொழுது முடிவுக்கு வரும் என அனைத்து நாடுகளுமே எண்ணிக்கொண்டிருக்கும் இந்த நிலையில லெபனானில் hezbollah அமைப்பினர் பயன்படுத்திய பேஜர்கள் அனைத்துமே வெடித்து சிதறியதுல ஒன்பது பேர் கொல்லப்பட்ட சம்பவம் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது மட்டுமல்ல, மூவாயிரத்திற்கும் மேற்பட்டோர் அங்கு காயமடைந்திருக்கிறார்கள்.